மொள மொள.
ஓ, திரும்பவும் இந்த கிழவி வந்தாச்சு. அந்த கிழவி செத்தாதான் என்ன நிம்மதியா. ஆ, இது யாரு அம்மையா? திடீர்னு வந்திருக்குறியா? ஒண்ணு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்தா போறாதா?
கொஞ்ச நாள் ஆச்சு மொள, உன்னை பார்க்கணும்னு நினைச்சு அடிக்கடி வரணும்னு நினைப்பேன். நல்ல வெயில் பார்த்தியா, அதான் வர முடியல.
இங்கேயும் அப்படிதான், நேரம் ஒன்றும் இருக்காது. அவிய வேலைக்கு போகணும், பிள்ளைய பள்ளிக்கு போகணும். எனக்கு இங்க நின்று திரும்ப நேரம் இல்லை, அதான் உங்களை பார்க்க வரையில. இங்க வாரேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கப்படாத, நான் ஆட்டோ என்ன வர சொல்லியிருப்பேனா? இப்ப நீங்க நடந்து வர்றதை யாரங்களை பார்த்தாலும் எங்களை பத்தி என்ன நினைப்பினோன்னு தெரியுமா?
கையில் பைசா ஒன்றும் இல்லை மொள, ரீசார்ஜ் பண்ணலன்னு அதுக்கும் ஒரு வழியும் இல்லை. போன தடவை கிடச்ச பென்ஷன் பைசா மருந்து வாங்க மட்டும் தான் துவச்சு, அது மட்டும் இல்லை அம்மா வேற வருமானம் ஒன்றும் இல்லை இல்லை மொள.
ஓ, அப்ப பணம் வாங்க வந்தியா?
ஏன் மொள அப்படி சொல்லியா? நான் பணத்துக்காக சுட்டியா வந்தேன்? நான் உன்னையும் பிள்ளைகளையும் மருமகனையும் பார்க்க ஆசை கொண்டுல்ல வந்தேன். பிள்ளை எங்க மொள?
பிள்ளைய ஸ்கூலுக்கு போயிருக்கு.
மருமகன் எங்க மொள?
அவிய வேலையை போயிருங்க. நீங்க முதல்ல உள்ள வேற யாரங்களை பார்த்தா என்ன சொல்லுவீங்க? அதங்களை ஒரு நல்ல பட்டு சாரி பார்த்து உடுத்துட்டு வரக்கூடாதா? பிச்சைக்காரி வாரது போல வந்திருக்குதியா?
என் கிளியாத்ததாட்டு இந்த ஒரு சாரியம் தான் இருக்கு மொள.
இது எங்களை பறி எடுக்கிறதுனே வாரது தானே, யாரங்க பார்க்க முன்ன உள்ள வேறுங்க. நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எங்க வீட்டு வரமா கொஞ்சம் விருத்தியா வரணும்னு. அவியலும் அவியலும் ஒரு ரேஷன் கடை சாரி எல்லாரும் பார்த்துட்டு இருக்கணும். இனி எல்லாரும் எங்களை கிண்டல் பண்ணணும். இனி உங்களுக்கு சமாதானம் ஆச்சு இல்ல? அப்புறம் என்னத்தை அங்க வந்ததுக்கு உத்தேசம்? காரணம் இல்லாத வர மாட்டீங்களே. பணம் என்னதங்கிற வாங்க வந்தியா? பணத்துக்கா சுட்டி தான் வந்தியலங்கி இருக்கணும்னு இல்லை, அப்படியே கிளம்பி இருங்க.
நீ ஏன் மொள அப்படி சொல்லி? அம்மா பிள்ளைய பார்க்க வர்றது பணத்துக்கா சுட்டியா?
அது தெரியாது இல்லை, யாது பொந்துல யாது பாம்பு இருக்குன்னு.
எப்படி மாமி இருக்குது? எப்போ வந்திய?
நான் நல்லா இருக்கேன் மருமகனே, இப்பதான் வந்தேன், ஒரு 10 நிமிஷம் இருக்கேன்.
உங்களை பார்க்கணும்னு எவ்வளோ நாளாச்சு. வரணும் வரணும் இப்போ ஒரு நாளும் நடக்கல பாருங்க. இவள்கிட்டையும் வாரத்துக்கு ஒரு நாள் அங்கே போய் மாமியை பார்த்துட்டு வந்து என்ன ஒரு அவளும் வாரதில்லை. அப்புறம் நல்லா இருக்குது இல்லை?
ஓ, அப்ப குற்றம் மொத்தமும் என்ன தலையிலாச்சா? நீங்க வேலைக்கு போவீங்கன்னா பிள்ளைகளையும் பார்த்து வீட்டுல உள்ள வேலையும் செய்யண்டாமா? இது இப்ப நான் அங்க போய் கிடந்தா நீங்க எங்க வீட்டுல உள்ள வேலையெல்லாம் செய்வீங்களா?
வாய வச்சு மரியாதையா சும்மா இருப்பியலா?
நீங்க வராட்டாலும் அம்மை வராம இருக்க முடியாதுல்ல.
சரி, எப்படி மாமி வந்தாச்சு இல்லை, இன்னொரு 10 நாளைக்கு நின்றுட்டு போனா போதும் என்ன?
சரி மருமகன். இல்ல இல்ல அம்மா நாளைக்கே போகுது. இல்ல அம்மா, இது இப்ப இவ்வி எங்க நின்று அங்க உள்ள காரியங்களை எல்லாம் பாக்கியதாரு தென்னில எடுத்து தேங்காய் தோழி. இது இப்ப இவ்வி எங்க நின்று எல்லாரும் பறக்கிட்டு இல்ல போகுன. அது மட்டுமா, வீட்டுல 10 போல கோழி கடை, இவ்வி எங்க நின்று அதோட தீட்டி எல்லாம் வச்சுறாரு. அது மட்டும் அவிய தின்ன உள்ள மருந்தெல்லாம் எடுக்காமலாக வந்துருக்கேன். இல்ல அம்மா, அவிய நாளை போயிருவேன்.
ஆமா மருமோனே, எனக்கு நாளை போகணும்.
சரி வாருங்க, சாப்பிடுங்க. நான் சோறு எடுக்கட்டா?
நீ முதல்ல மாமியை சோறு விடு. எலும்புங்க மாமியை போய் சாப்பிடுங்க.
நீங்க முதல்ல சாப்பிடுங்க மருமோனே, நான் கொஞ்ச நேரம் கழிஞ்சு சாப்பிடலாம்.
சரி அம்மா, இருந்துடுங்க, நான் அவியலுக்கு சோறு எடுத்து கொடுத்துட்டு வரேன்.
பாருங்க மாமியை சேர்ந்து சாப்பிடுவோம்.
வேண்டாம் மருமோனே, நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
ஓ, என்னத்த அம்மா இப்படி தின்னுது? ஏதோ சோறை காணத்தவன் கண்டது போல. என்னத்த இது? நீங்க சோறை கண்டுச்சு இல்லையா? எதுக்கு இப்படி ஒப்பராளம் பிடிச்சி வாரி வலிச்சு தின்னுதிய? இப்ப யாருங்களும் பார்த்துட்டு வந்து நீங்க என்ன நினைப்புனா? அடுத்த இலை விடுங்க. மருமகன் இப்ப பார்த்துட்டு வந்து நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்புன? மரியாதை இருந்து தின்னுங்க அம்மா.
ஏன் மோள அப்படி சொல்லி? நல்ல சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? வீட்டில் ஒன்றும் வச்சதில்லை மோள. மீன் இறைச்சி எல்லாம் கண்டு எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? ரேஷன் அரிசி கிடச்சதுனால கஞ்சி எங்களும் குடிச்சு போகிறேன். இறைச்சியும் மீனும் கண்டு காலம் மறந்து கொஞ்சம் கஞ்சியும் காய்ச்சி சம்மந்தி அரைச்சி குடிச்சு. அதை ஒரு ஆள் மட்டும் இல்லை உண்டாந்தெல்லாம் ஒன்றும் வாங்கியதில்லை. நீயும் பிள்ளைகளும் வரும்போது எதெங்கிலும் வாங்கியதான். நீ இப்போ அங்கே வரதே இல்லையே. அதை நான் உண்டாக்குன சாப்பாடை சாப்பிட்டுட்டு நீ உண்டாக்குன சாப்பாடு சாப்பிட நல்ல ருசி உண்டு பார்த்துக்க. அதை எனக்கு மோளு கையால் உண்டாக்குன சாப்பாடு. கொஞ்சம் கூட சோறு தருவியா மோள? அம்மே நல்ல பசியா இருக்கு பார்த்துக்க.
நான் சோறு எடுத்துட்டு வரேன், நீங்க மெதுவா தின்னுங்க. காணாதவன் கண்டது போல தின்னியது.
மாமி சாப்பிடணுமா?
ஓ, இருந்தது அம்பரம் வெட்டி விழுங்கியாச்சு. நைட்டுக்கு வேணுமே சோறு அவிச்சதான் செய்யணும். ஒரு வாரம் பட்டினி கிடந்தாலும் இவ்வளவு தின்னாது. சாதாரணப்பட்ட தீட்டியா?
நீ என்ன சொல்லிட்டு இருக்கிய? வேற வீடு ஒன்றும் இல்லை, இல்லை நம்ம வீடு தான் என்ன? அவைய தின்ன தின்னுட்டு போட்டு. நீ ஒன்று செய், நீ துணியை மாற்று, மாமிட்ட துணியை மாற்ற சொல்லு. நமக்கு ஒன்று செய்வோம், நம்ம கடைக்கு போவோம். மாமிக்கு கடையில் ஒரு 4 துணியை எடுத்து கொடுத்து வேற ஆளுகளை என்னெல்லாம் தேவை உண்டு அதையும் வாங்கி கொடுப்போம். சரி, வர நம்ம கடையில் சாப்பிட்டே வந்துடலாம்.
உங்களுக்கு என்னத்துக்கு குழப்பமா? கிளவி துணி எடுத்து கொடுக்காத ஒரு குறையந்தான் உண்டு. சும்மா தேவையில்லாத பழக்கத்தோட ஒன்றும் தொடங்கி வச்சாதுங்க. எனக்கு அம்மா இருந்தாலும் சரி, உங்க அம்மா இருந்தாலும் சரி, சும்மா தேவையில்லாத பழக்கத்தை தொடங்கி வச்சாலே சும்மா அடிக்கடி இங்க வரணும், அது கிடைச்சோம் இது கிடைச்சோன்னு. இது இப்ப இன்னை வாங்கி கொடுப்பிய, இனி இதே போல துணி கிடைச்சோம் அது கிடைச்சோன்னு அடிக்கடி வந்தாலே என்ன செய்விய? ஒன்னாவது உங்க ஒரு ஆளுங்க சம்பளத்தை வச்சா வீட்டு செலவெல்லாம் நடக்குது. இனி இதுக்கிடையில பிள்ளைகளுக்கு பீஸ் அடைச்சாலும் என்ன எல்லாம் காரியம் இருக்கு. இதுக்கிடையில கிளவிய கண்டோட மனசு இளவுதோ. இப்ப என்ன அவுச்ச எல்லாம் தீர்ந்து நைட்டுக்கு நீ அவுச்சாதான் செய்யணும். இறைச்சி மீன் ஒன்றும் வாங்காதுங்க, என்ன கொஞ்சம் போல ரசம் இருக்கு அதை வச்சு கொடுத்தா போதும். இறைச்சியை மீனை வச்சு கொடுத்தாலே அடிக்கடி வரக்குதான் தோணும். காரியம் எனக்கு அம்மா தான், பைசாகி பைசா தான் வேணும். நீங்கள ஒண்ணு பாருங்க, மோளை பார்க்க வரப்ப கையை வீசிட்டு தானே வந்துனா.
நீ என்ன சொல்லி அவியல் எங்கிட்டு போனாங்க?
ஏன் தேங்காய் விற்க பணம் உண்டு, கோழி முட்டை விற்க பணம் உண்டு, எல்லாம் தூரியா போடணும், எல்லாம் நடிப்பு. ஆகா, கிளவி என்ன போறா போல இரு. ஏம்மா என்ன போடுறீங்களா?
நான் இன்னும் இங்க வந்துருக்கப்படாது. உன்னையும் பிள்ளைகளையும் பார்த்து நிறைய நாளாச்சா, அதான் உங்களை பார்க்காம இருக்க முடியல. என்ன செய்து வந்துட்டேன், வந்துருக்கப்படாது. உனக்கு தெரியல போல, அப்பா போன அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ நாள் தனியா இருந்தா. உண்மையை சொல்லணும்னா நீயும் போன அப்புறம் அது வீடுல ஒவ்வொரு நாளும் தள்ளி விடக்கூடிய பாடு எனக்கு தான் தெரியும். முன்னாடி நீ அப்பப்ப வருவ, எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியும். இப்ப நீ அங்க வாரதே இல்லை. அம்மை சுத்தமா முடியல. இருந்தாலும் நான் வந்தது உனக்கு பிடிச்சதுன்னுள்ளது எனக்கு தெரியுது. மருமோன்ட்டு செல்ல நம்ம கோவிச்சுட்டோன்னும் போவேன், இனியும் வருவேன். எனக்கு நீ மட்டும் இல்லை இந்த உலகத்துல, எனக்கு வேற யாருண்டு? அம்மா கொஞ்ச நாள் கழிஞ்சு கண்டிப்பா திரும்ப வருவேன். அப்புறம் அம்மா ஒரு வாரத்துக்கு மேல போன் பண்ணாமல வராமல இருந்தாலும் பக்கத்துல யார்ட்டையெங்களும் போன் பண்ணி கேளு, இல்லாட்ட வந்து பார்க்கணும் என்ன போல. சில வேளை அம்மா அங்க கிடந்து செத்து போனாலும் அங்க இருந்து செத்து போனா கூட யாருக்கும் தெரியாது போல. சரி நான் போட்டா போல.
மாமி எங்க போய் கிளம்பியாச்சா?
ஆமா கிளம்பியாச்சு. நீங்க எங்க போறியா?
நான் இதுக்கு இவளை கொண்டு விட்டுட்டு வரேன்.
ஏன் வந்த அவியல போக தெரியாதா? நீங்க எதுக்கு போறீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏய், என்ன செய்ய?
எல்லாம் எனக்கு தெரியும் எங்க போறீங்கன்னு. குழுவுக்கு போட 100 ரூபாய் கேட்டா தாரதில்ல. இது என்னத்துக்கு எடுத்து வச்சிருக்கிறேன்னு எனக்கு தெரியும். மாமியார் கொடுக்கதானே குடுப்பியா குடுப்பியா?